குரு வாழ்க, குருவே துணை, குரு அடி போற்றி. 2025 விஸ்வாவாசு வருடத்தில் இந்த june மாதம் வரக்கூடிய பெயர்ச்சி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா மிக மிக முக்கியமான பெயர்ச்சி, எல்லாரும் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிற ஒரு முக்கியமான பெயர்ச்சி அப்படின்னா செவ்வாய் பெயர்ச்சி. இந்த செவ்வாய்க்கு ஏன் இவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்குறோம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, செவ்வாய் பெயர்ச்சி அப்படிங்கிறது அவ்வளவு முக்கியமானது. என்ன காரணம் அப்படின்னு பார்க்கையில, வீடு மனை பற்றி ஒருத்தர் யோசிக்கணும் அப்படின்னாலே செவ்வாய் பகவான் நல்லா இருக்கணும். அதே போல களத்திரம், பெண்ணிற்கு களத்திரம் அமையணும் அப்படின்னா செவ்வாய் பகவான் நல்லா இருக்கணும். உடன் பிறப்பு அப்படின்னு சொல்லக்கூடிய தம்பி உடையான் படைக்கு அஞ்சான் அப்படின்னு சொல்லுவோம். அந்த மாதிரி தம்பி சகோதரத்துவத்தை குறிக்கக்கூடிய ஒரு அற்புதமான கிரகம். இந்த கிரகம் தான் துணிச்சல், தைரியம், தன்னம்பிக்கை, அது மட்டும் இல்லாம எடுத்துக்கொண்ட செயலில் தாக்கு பிடிக்கும் திறன், கடைசி வரை இருந்து வெற்றி பெறக்கூடிய ஒரு அமைப்பு. ஒரு தொழிலை செய்கிறோம் அப்படின்னா அந்த தொழிலை கடைசி வரை நின்று ஜெயிக்கிறது அப்படிங்கிறது இந்த செவ்வாய் கிரகத்தோட மிக மிக முக்கியமான வேலை. ஒருத்தர் சரீர பலமா இருக்கு, உடல் ஆரோக்கியம், பலம், ரத்தம் எப்படி, இரத்த நாளங்கள் எப்படி இருக்குது, அவங்களோட ஆரோக்கியம் எப்படி இருக்கு அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னா செவ்வாய் பகவான் வலுவா இருக்கணும். அப்பதான் அந்த ஆரோக்கியம் குறித்த விஷயங்கள் ரொம்ப அற்புதமாக இருக்கும். இப்படிப்பட்ட செவ்வாய் பகவான் பெயர்ச்சி ஆகிறார். இவ்வளவு நாளாக நீச நிலையில் இருந்த செவ்வாய் பகவான் காலபுருஷனின் நான்காம் இடமான கடகராசியில் இருந்தவர் இப்ப காலபுருஷ தத்துவப்படி ஐந்தாம் இடம் பாக்கியஸ்தானம், அதிர்ஷ்டஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய பூர்வ புண்ணியஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த இடத்திற்கு செவ்வாய் பகவான் பெயர்ச்சி ஆகிறார். வருகின்ற june 7ஆம் தேதி பெயர்ச்சி ஆகிறார். அதிலிருந்து ஜூலை 28ஆம் தேதி வரை அங்கதான் சஞ்சாரம் செய்து அருள்பளிக்க போறார். இப்படி பெயர்ச்சியாகி அருள்பளிக்கக்கூடிய இந்த செவ்வாய் பகவானால ஒவ்வொரு ராசிக்கும் என்ன நடக்கும், என்ன விதமான மாற்றங்கள், என்ன விதமான முன்னேற்றங்கள், பார்வை பலன் எப்படி இருக்குது, ஸ்தான பலம் எப்படி இருக்குது அப்படிங்கிறதை பற்றி ஒரு முழுமையான விஷயத்தை நீங்க தொடர்ச்சியா பாருங்க. முழு வீடியோவும் பாருங்க, நீங்க முழுமையான விஷயத்தை தெரிந்து கொள்ள முடியும். இப்ப உங்களுடைய ராசிக்கு எப்படி இருக்கு அப்படிங்கிறத இப்ப பார்ப்போம். இந்த செவ்வாய் பெயர்ச்சி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா வேலை அப்படிங்கிறது உறுதியாக கிடைக்கக்கூடிய நல்ல அமைப்பு உருவாயிருக்கு. வருமானம் அப்படிங்கிறது எதிர்பார்த்த அளவுக்கு நல்ல வருமானம் வர இருக்குது. வெளிநாடு வெளியூர் பயணங்கள், வருமானத்திற்கான பயணங்கள் சிறப்பாக முடியும். முயற்சிகள் வெற்றியடையும்.
நீண்ட தூர பயணங்கள் ரொம்ப சிறப்பான வெற்றியை தரும். படிப்புக்காக வெளிநாடு போகிறது அற்புதமாக இருக்குது. இந்த காலகட்டம் அப்படிங்கிறது வேலை, தொழில் அமைப்புகள், வருமானம் சார்ந்த அமைப்புகள் அற்புதமாக இருக்கக்கூடிய ஒரு சிறப்பான காலகட்டமாக செவ்வாய் பெயர்ச்சியால் ஏற்பட்டிருக்கக்கூடிய நல்ல மாற்றம். காலச்சக்கரத்தின் 12வது ராசியாக இருக்கக்கூடிய மீனம் ராசிக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்க போகுது? உங்களுடைய ராசி நாதன் பார்த்தீங்கன்னா குரு பகவான். எதிலும் நிதானமான செயல்பாடு இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது உங்களுக்கு உண்டு. புத்திசாலித்தனம் நிறைய இருக்கு. ஆனால் இப்போ ராசியிலேயே அமர்ந்திருக்கக்கூடிய சனி பகவானால் ஜென்மச்சனி காலகட்டத்தில் நீங்கள் இருக்கிறீங்க. அதை கவனத்தில் வச்சுக்கணும். ஜென்மச்சனி என்ன மாதிரி பாதிப்புகளை கொடுக்கும் அப்படின்னு பார்க்கையில் உங்களுக்கு உடல் ஆரோக்கியம் சார்ந்த விஷயத்தில் கொஞ்சம் தடுமாற்றம் ஏற்படுத்தும். அடுத்து மனம் சோர்வு அப்படிங்கிறது தாழ்வு மனப்பான்மை எண்ணங்களை உருவாக்கக்கூடிய ஒரு அமைப்பு. பிறகு தள்ளி போடலாம், எல்லா வேலையுமே அப்புறம் பார்த்துக்கலாம், பிறகு செய்யலாம் அப்படின்னு தள்ளி போடக்கூடிய தன்மையை கொடுக்கும். ஆமாம், தொழில் சார்ந்த விஷயத்தில் கூடுதல் வேலைப்பளு அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கும். கூடுதல் வேலைப்பளு அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருக்கத்தான் செய்யும். இந்த காலகட்டம் அப்படிங்கிறது இப்படி இருக்கக்கூடிய ஒரு அமைப்பை கொடுக்கும். ஆனாலும் உங்களுக்கு இந்த செவ்வாய் பெயர்ச்சி அப்படிங்கிறது ரொம்ப சாதகமாக இருக்குது. இவ்வளவு நாளாக வருமானத்தில் இருந்து வந்த தடை கேட்டு பாருங்க. மீனம் ராசி அன்பர்களுக்கு வருமானத்தில் ஏகப்பட்ட தடைகள், சிக்கல்கள், தொழிலில் ஒரு நல்ல முன்னேற்றமே இல்லை, தொழில் வளர்ச்சி அப்படிங்கிறது ரொம்ப கம்மியாக இருந்தது. அடுத்து வெளிநாடு வெளியூர் பயணம் போகணும்னு முயற்சி செஞ்சால் பல முயற்சி செஞ்சு தோல்வி. இந்த காலகட்டம் ரொம்ப சாதகமாக இருக்குது. தைரியமாக சூப்பராக அருமையாக உங்களுக்காகவே ஏற்பட்டிருக்கக்கூடிய செவ்வாய் பெயர்ச்சி. நீசகதியில் இருந்த செவ்வாய் 6ஆம் இடத்துக்கு பெயர்ச்சி ஆகிறார். அப்போ உறுதியாக உங்களுக்கு வருமானம் வரக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது அருமையாக இருக்குது. வேலையிலிருந்து நல்ல வருமானம் வரும், வேலையில் ப்ரொமோஷன் கிடைக்கும், முன்னேற்றம் கிடைக்கும். இடமாற்றம் கேட்டவங்களுக்கு உறுதியாக இடமாற்றம் உண்டு. ஆமாம், நல்லாயிருக்கும். தொழில் அமைப்புகள் அற்புதமாக இருக்கும். ஏகப்பட்ட தொழில் வாய்ப்புகள் கை கொடுக்கும். தொழிலில் ஜெயிப்பீங்க. நல்ல வருமானம் வரக்கூடிய காலகட்டம். குறிப்பாக வெளிநாடு வெளியூர் பயணங்கள் அற்புதமாக இருக்குது. அது வேலை தொழில் சார்ந்திருந்தால் இன்னும் ரொம்ப சிறப்பாக இருக்குது. எக்ஸ்போர்ட் இம்போர்ட் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, அதே போல் பார்த்தீங்கன்னா வெளிநாட்டுக்கு வேலைக்கு போகணும்னு சொல்கிறவங்க, ஆமாம், வெளிநாட்டு தொடர்பில் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க எல்லாருக்குமே நல்ல காலம் பிறந்துருச்சு. சேல்ஸ் மார்க்கெட்டிங்கில் இருக்கக்கூடியவங்க இவங்களுக்கெல்லாம் நல்ல காலம் பிறந்தாச்சு மீனராசி அன்பர்களுக்கு. ஒரு பக்கம் ஜென்மச்சனி, இன்னொரு பக்கம் ஜென்மச்சனி காலத்தில் எதை தவிர்த்துக்கணும், இந்த செவ்வாய் பகவான் என்ன செய்வார் அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த செவ்வாய் பகவானால் ஏற்பட்டிருக்கக்கூடிய நல்ல விஷயம் என்னென்னா, உங்களுக்கு வேலை, தொழில், வருமானம் ரொம்ப நல்லாயிருக்கும். வியாபாரமும் நல்லாயிருக்கும். அதே போல் வெளிநாடு வெளியூர் பயணங்கள் போகிறது வர்றதெல்லாம் நல்லாயிருக்கும். அதுவும் வேலைக்காக தொழிலுக்காக போகிறது ரொம்ப நல்லாயிருக்கும். படிப்புக்காக போகிறதும் நல்லாயிருக்கும். ஆனால் உறவுகள் சார்ந்த விஷயம்னு சொல்லக்கூடிய கணவன் மனைவி உறவு, அண்ணன் தம்பி, அப்பா அம்மா உறவு நிலைகளில் கொஞ்சம் குழப்பத்தை தரும். கவனமாக செயல்படணும். பேசுகிற விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். வாக்குவாதம் செய்யக்கூடாது. விட்டு கொடுத்து போகணும். ஆமாம், கூடுமான வரையும் உங்களோட நேரத்தை உழைப்பில் செலவு பண்ணணும், வேலையில் செலவு பண்ணணும், தொழிலில் செலவு பண்ணணும். ஆமாம், அப்படிப்பட்ட செலவினங்களாக இருக்கணும். உறவு நிலைகளில் கொஞ்சம் விட்டு கொடுத்து தான் போகணும். நம்ம பேசாமலே பேசினேன்னு சொல்லுவாங்க, கெட்ட அவப்பெயர்கள் வரும். ஆமாம், ஒரு டென்ஷனை கொடுக்கும், ஒரு ப்ரெஷரை கொடுக்கும். ஆமாம், இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் வரக்கூடிய காலகட்டம் தான். அதெல்லாம் ஈஸியாக சமாளிச்சுக்கலாம். இப்போ தெரிஞ்சிருச்சுல்ல, அதனால் இதை மைண்டில் வச்சுக்கலாம். ஆமாம், வச்சுக்கிட்டு நம்ம அது சார்ந்த விஷயத்தை போகலாம் அப்படிங்கிற நல்ல அமைப்பு உருவாயிருக்கு. ஸோ இப்படி வாய்ப்புகள் இருக்கையில் உங்களோட பிறப்பு ஜாதகம் இதை பயன்படுத்துமா? நீங்கள் பிறந்த லக்கணம் என்ன, நட்சத்திரம் என்ன, என்ன விதமான தசாபுத்தி அமைப்புகள் நடக்குது, எது சார்ந்த விஷயங்கள் கர்ம அடிப்படையில் நீங்கள் பயன்படுத்திக்க முடியும்? ஆமாம், லக்கணம் என்பது உயிர், ராசி என்பது உடல், மனநிலை. எது சார்ந்த மனநிலை, எது சார்ந்த எண்ண ஓட்டம் இப்போ உங்களுக்கு சாதகமாக முடியும், எதை நீங்கள் பயன்படுத்திக்க முடியும் அப்படிங்கிறது உங்களோட பிறப்பு ஜாதகம் தான் முடிவு பண்ணும். அப்போ உங்களோட பிறப்பு ஜாதகத்தில் இந்த என்ன விதமான கர்மா இப்போ நீங்கள் அனுபவிக்கணும், எது சார்ந்த வாய்ப்புகள் உங்களுக்கு சாதகமாக இருக்குது, அது கோச்சார நிலைகளில் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்த்து நீங்கள் பயன்படுத்திக்கிறது அப்படிங்கிறது உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தின் திசாபுத்தி அமைப்புகள் முடிவு செய்யும். பார்த்துக்கிட்டு முடிவு பண்ணுங்கள். உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை பார்த்துட்டு கோச்சார நிலைகள் இருக்கக்கூடிய இந்த வாய்ப்புகளை பயன்படுத்துனீங்க அப்படின்னா மிகப்பெரிய லெவலில் தொழில் வளர்ச்சி, வருமான வளர்ச்சி, முன்னேற்றம் அப்படிங்கிறது அற்புதமாக இருக்கும். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.